Kumbakonam அருகே ஆரியப்படை வீடு ஊராட்சியில் நடந்த மக்கள் நேர்காணல் முகாமில் 127 பயனாளிகளுக்கு ரூபாய் 17,72,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கும்பகோணம் அருகே ஆரியப்படை வீடு ஊராட்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் நேர்காணல் முகாம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகில் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜோசப் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா, சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், ஒன்றிய பெருந்தலைவர் காயத்ரி அசோக்குமார், மாவட்ட ஊராட்சிகள் உறுப்பினர் முத்துசெல்வம், கோட்டாட்சியர் பூர்ணிமா, வட்டாட்சியர் வெங்கடேஸ்வரன், ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணம் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, குடும்ப அட்டை, பட்டா மாற்றம், கல்வி கடன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய 506 மனுக்கள் பெறப்பட்டது. இந்த மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டு உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டது. மேலும் மனுக்கள் மீது மேற்கொள்ளப்படும் நடவடிக்கை குறித்து விவரத்தை உடனடியாக மனுதாரருக்கு தெரிவிக்க சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வருவாய்த்துறை சார்பில் 21 பயனாளிகளுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டாவும், 27 பயனாளிகளுக்கு திருமண உதவித்தொகைக்கான ஆணையையும், 32 பயனாளிகளுக்கு இறப்பு உதவித்தொகைக்கான ஆணையையும், 5 பயனாளிகளுக்கு தற்காலிக இயலாமை உதவித்தொகைக்கான ஆணையையும் வழங்கப்பட்டது. இதேபோல் 24 பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டையையும், வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் 11 பயனாளிகளுக்கு கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் மற்றும் விதை கிராமத்தின் திட்டத்தின் கீழ்நலத்திட்ட உதவிகளும், கால்நடை மற்றும் பராமரிப்புத்துறை சார்பில் 7 பயனாளிகளுக்கு மலடு நீக்க மருந்துகளும், மகளிர் திட்ட சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மானியத்துடன் கூடிய வங்கி கடன் உதவிக்கான ஆணையத்தையும் என மொத்தம் 127 பயனாளிகளுக்கு ரூபாய் 17,72,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னதாக மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜோசப் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, சமூக நலத்துறை, சுகாதாரத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சித்துறையின் சார்பில் திட்டங்கள் மற்றும் சாதனைகள் குறித்து அமைக்கப்பட்டு இருந்த அரங்குகளை பார்வையிட்டார்.